B M C Sport News.
வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது பிஎம்சி உடனடி செய்திகள். உங்களுடன் இணைந்திருப்பது நான் ஷனா சுல்தானா. இன்றைய உடனடி செய்தி. அல் ஹிலால் ஹெல்த் கேர் குழுமம் பஹ்ரைனில் உள்ள பிலிப்பீன்ஸ் தூதரகத்துடன் இணைந்து ஆரோக்கியமான பினாய் பிரச்சாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை இன்று முஹாரக் பால் ரூமில் தொடங்கியது. இந்த நிகழ்வில் பஹ்ரைனுக்கான பிலிப்பீன்ஸ் தூதர் மாண்புமிகு ஆனி ஜெலாண்டோ ஆன் லூயிஸ் மற்றும் அல் ஹிலால் ஹெல்த் கேர் குழுமத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி சரத் சந்திரன் மற்றும் துணைத் தலைவர் ஆசிப் முகமது உள்ளிட்ட இரு அமைப்புகளின் மூத்த அதிகாரிகள் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளனர். இந்த ஆண்டு பிரச்சாரம் பஹ்ரைனில் உள்ள பிலிப்பீன்ஸ் சமூகத்துடன் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை அளித்து வருகிறது. ஆகஸ்ட் முழுவதும் அனைத்து அல் ஹிலால் கிளைகளிலும் இலவச சுகாதார பரிசோதனைகளை வழங்குகிறது. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அல் ஹிலால் மருத்துவ மையத்தில் நடைபெறும் தொடக்க விழாவில் இரத்த சர்க்கரையை உள்ளடக்கிய இலவச இரத்த பரிசோதனைகள் அடங்கும் மொத்த கொழுப்பு, சிறுநீரக செயல்பாடு, கல்லீரல் பரிசோதனை, யூரிக் அமிலம், மருத்துவர் ஆலோசனைகள், தூதரக சேவைகள் மற்றும் உணவு முறை மற்றும் நோய் தடுப்பு குறித்து டாக்டர் நௌஃபல் நசூருதீன் அவர்களின் சுகாதார உரையும் இடம்பெறும். பஹ்ரைனில் உள்ள பிலிப்பைன்ஸ் மக்களின் நல்வாழ்வுக்காக இதுபோன்ற முயற்சிகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி அல் ஹிலாலின் தொடர்ச்சியான ஆதரவிற்கு தூதர் லூயிஸ் நன்றி தெரிவித்துள்ளார்.
You know, the one of the very important programs that I've tried to really actively uh, promote and implement during my tenure here as ambassador is a health and wellness program. And it has two target audiences.
அல் ஹிலால் ஹெல்த் கேர் குழுமத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் சரத் சந்திரன் சுகாதார பராமரிப்பில் நல்வாழ்வு மற்றும் அணுகலை மேம்படுத்துவதற்கான உறுதிப்பாட்டையும் வெளிப்படுத்தியுள்ளார்.
And, and as Asif said, you know, she has been always at the forefront, you know, even probably before our marketing and sales team coming, she would be right there to actually cheer for her community. That's, that, that's a wonderful trait. I also remember, uh, uh, you know, her predecessor, Her Excellency, you know, His Excellency, the uh, Mister Alfonso. So we had also had a wonderful association with the Filipino community from quite a long time. I remember in Adliya when Madiha would remember.
The Healthy Pinoy was born last year with the blessing of Madam. The embassy themselves, they came to Central Manama and launched it. It was a great successful event. If you look back in the past twenty years.
And uh, you know, no, it is not only a campaign just having medical checkup, we are providing one doctor consultation also.
மேலும் தகவல்களுக்கு அனம் பச்லானி, டிஜிட்டல் சந்தைப்படுத்துதல் மற்றும் ஊடக தலைவர், அல் ஹிலால் ஹெல்த் கேர் குழுமம், மூன்று மூன்று ஐந்து ஐந்து மூன்று நான்கு ஆறு ஒன்று என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் கோரிக்கைகளை கேட்டுக்கொள்ளலாம்.
B M C Sport News.